இன்னைக்கு கூட நாங்கள் அதான் பேசிட்டு இருந்தோம். என்னென்னா, பிரச்சனை பண்ணவன் நிம்மதியாக பிரச்சனையை பண்ணிட்டு போய் உட்காந்துட்டு இருக்கான். நம்ம பிரச்சனையே பண்ணாமல் அவங்க கூட இருந்துட்டு கடைசியில் நமக்கு தான் எல்லாமே வந்து சேருது. நம்மளை தான் வந்து குற்றவாளி ஆக்கிடுறாங்க. அவங்களாம் என்னமோ நியாயத்தின் மறுபிறப்பாகவும் நம்ம தான் வந்து குத்தம் பண்ணவங்களாகவும் சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரிலாம் பேசுகிறவளே கிடையாது. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நான் நமக்கு யாராவது கெடுதல் பண்ணால் கூட விட்டு கடாச்சிட்டு போயிடுவேன். செக் இவங்க இவங்க அவங்க அவ்வளோதான், அவங்கள பற்றி நம்ம எதுக்கு அவங்ககிட்ட நம்ம பேச்சு வச்சுக்க வேணாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. இது பாருங்க, திறக்கவே முடியல. அதான் சொல்கிறேனே, இதான் ஸ்ட்ரெஸ்ஸுன்றது. நமக்கு சாதாரணமாக நடக்கிற விஷயம் கூட நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது கஷ்டமாக தெரியும். இது பாருங்க, வழக்கமாக திறக்கிறது தான். இன்றைக்கி எனக்கு மைண்டு ரிலாக்ஸ்டாக இல்லாதனால திறக்கவே முடியலையா. உடனே நான் என்ன நினச்சிக்கிட்டேன், என்னடா இது கூட நம்மளை படுத்துதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கையில் நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம சந்தோஷத்தை நம்ம இழக்கிறோம். யார் யாரோ என்னென்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.